இன்றைக்கு உலகமெங்கும் நாளை புனித வெள்ளியாக ஆசரித்து வருகிறார்கள். முன்பே சொன்னது போல சிலுவை புனிதமாக, அவர் அடிபட்ட நாள் புனிதமானது. சிலுவையை நாம் புனிதப்படுத்தவில்லை, அதில் சிலுவையில் தொங்கினவரை பற்றி நாம் இங்கு தியானிக்க வந்திருக்கிறோம். இந்நன்னாளிலே பிரியமானவர்களே, இந்த பிதாவை இவர்களை மன்னியும் என்றால் நாம் செய்த பாவங்களை பெருசாக பொருட்படுத்தாதீங்க, நாம் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்காதீங்க என்று பிதாவானவர்கிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கு ஜெபம் ஜெபம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து யாருக்காக அங்கு ஜெபம் பண்ணுகிறார் என்று பார்ப்போம். லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணை கூட வாசிக்கலாம். லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு.
இயேசுவை பிடித்து கொண்ட மனுஷர் அவரை பரியாசம் பண்ணி அடித்து
பிரியமானவர்களே, பிதாவே இவர்களை மன்னியும். அந்த இவர்கள் யார்? அவரை பரியாசம் பண்ணினார்கள். அடுத்த வச அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
அவருடைய கண்களை கட்டி அவருடைய முகத்தில் அறைந்து, உன்னை அடித்தவன் யார், அதை ஞான திருஷ்டினால் சொல் என்று அவரை கேட்டதும் அன்றி,
பிரியமானவர்களே, அவர் அடித்தவர்கள், அவர் மு முகத்தில் அறைந்தவர்கள். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
மற்றும் அநேக தூஷண தூஷண வார்த்தைகளையும் அவருக்கு விரோதமாக சொன்னார்கள்.
பிரியமானவர்களே, இயேசுவை பரியாசம் பண்ணினவர்கள், இயேசுவை அடித்தவர்கள், முகத்தில் அறைந்தவர்கள், இயேசு அநேக தூசண வார்த்தைகளை பேசினவர்களுக்காக அங்கு முதல் ஜெபமாக அவர் சொன்ன ஒரே வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும். பிரியமானவர்களே, அநேக இடங்களில் நான் பிதாவிடத்திலிருந்து வந்திருக்கேன், நான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லியிருக்கிறார். அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறார். அதையெல்லாம் அந்த மக்கள் பார்த்த மக்கள் அவரை எப்படி தூசிக்க முடிந்தது? சற்று சிந்தித்து பாருங்கள். லூக்கா இருபத்தி மூணு பத்தை வாசிக்கலாம்.
பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவர் மேல் பிடிவாதமாய் குற்றம் சாட்டிக் கொண்டே நின்றார்கள்.
பிரியமானவர்கள், அவர்கள் மாத்திரமல்ல, அவரை குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்தவர்களுக்காகவும் அவங்க ஜெ ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அதன் பிறகு லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி மூணு வாசிக்கலாம்.
கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் அவர்கள் சேர்ந்த பொழுது அங்கே அவரையும் அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவைகளில் அறைந்தார்கள்.
பிரியமானவர்களே, அப்பொழுது இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும், அந்த சிலுவையில் இருந்த அந்த கள்ளருக்காகவும் ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, பரியாசம் பண்ணினார்கள், அடித்தார்கள், முகத்தில் துப்பினார்கள், அநேக தூஷண வார்த்தைகளை சொன்னார்கள், குற்றம் சாட்டிக்கொண்டே இருந்தவர்கள் இவர்களுக்காக தான் சொல்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். பிரியமானவர்களே, நீங்கள் யோசிக்கலாம், இதுகளுக்கெல்லாம் தண்டனை உண்டா என்று யோசிக்கலாம். பிரியமானவர்களே, தண்டனை உண்டு, உலகப்புறமாகவும் உண்டு, வேதத்தின்படியும் உண்டு. அதான் நீதிமொழியில் வாசிக்கிறோம் பத்தொம்போது இருபத்தி இருபத்தி ஒம்போதில் பத்தொம்போது இருபத்தி ஒம்போது.
பரியாசக்காரருக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாய் இருக்கிறது.
பிரியமானவர்களே, வேதத்தில் வாசிக்கிறோம், பரியாசக்காரர்களுக்கு தண்டனைகளும் மூடனுக்கு முதுகில் அடிகளும் முன் ஆயத்தமாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். ரெண்டாவது, தூ தூஷித்தவருக்கு தண்டனை உண்டான்னு கேட்கலாம். லேவியராகமம் லேவியராகமம் இருபத்தி நாலு பதிமூணு பதினாலை வாசிக்கலாம். லேவியராகமம் இருபத்தி இருபத்தி நாலு பதிமூணு பதினாலு.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தூஷித்தவனைப் பாளையத்துக்குப் புறம்பே கொண்டுபோ, கேட்டவர்கள் எல்லாரும் தங்கள் கைகளை அவன் தலையின்மேல் வைப்பார்களாக. பின்பு சபையார் எல்லாரும் அவனைக் கல்லெறியக்கடவர்கள்.
பிரியமானவர்களே, மோசே உம்மை தூஷித்த தூஷித்தவர்கள் நான் என்ன செய்யறது ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, தலையில் கை வச்சு கல்லெறிஞ்சிருங்க அப்படின்னு. பிரியமானவர்களே, கர்த்தர் நீதியாய் நியாயம் செய்கிறவர் தான். இவருக்கு தெரியும் இப்படியெல்லாம் குற்றம் சாட்டுகிறவர்களுக்கு தண்டனை உண்டு என்று. ஆனாலும் கூட அவர் இவர்களை மன்னியும் தான் சொல்லி அங்கே கூறுகிறார். அநியாயமாக குற்றம் சாட்டுகிறவர்களுக்கு மன்னிப்பு தண்டனை உண்டான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் உண்டு. தானியேல் ஆறு இருபத்தி நாலு தானியேல் ஆறு இருபத்தி நாலு.
தானியேலின் மேல் குற்றம் சாட்டின மனுஷரோ மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டு வரச் சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேருமுன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது.
பிரியமானவர்களே, குற்றஞ்சாட்டுகளுக்கு குற்றஞ்சாட்டுகள் மட்டுமில்லை, அவங்க குடும்பத்தையே அந்த சிங்க கெபியில் தூக்கி போகிறாங்க. சிங்கத்துக்கு அந்த கெபிக்கு அடியில் செல்றதுக்கு முன்னா முன்பாகவே அவங்க எலும்புகள் நொறுக்கப்பட்டது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கணும். இப்பேற்பட்ட தண்டனையெல்லாம் உண்டு. ஆண்டவருக்கு தெரியும், சிலுவைக்கு செல்ற செல்றப்ப தெரியும். ஆனாலும் கூட இவர்களெல்லாம் இவர்களை மன்னியும் தான் என்று சொல்கிறார். லூக்கா பதினேழு மூன்று லூக்கா பதினேழு மூன்று.
சுவரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக.
பிரியமானவர்களே, இன்றைக்கு உலக வாழ்க்கையில் நாம் எத்தனை பேர்த்தை மன்னித்திருக்கிறோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை அடித்தார்கள், துப்பினார்கள், கேலி செய்தார்கள், கோலாலும் கூட அடித்தார்கள். அந்த முள்முடியை சூட்டும் போதும் கூட எவ்வளோ வேதனை உண்டு உண்டாயிருக்கும். அப்பேற்பட்டது அப்பேற்பட்டது அப்பேர் அப்பேற்பட்டவைகளாம் தாங்கி கொண்டு தான் அந்த சிலுவையில் பிதாவின் இடத்துல கேட்குறாரு, பிதாவை இவர்களை மன்னியும் என்று. இன்றைக்கு நம் சோ சகோதரர்கள் நமக்கு விரோதமாக செஞ்சால் நாம் மன்னிக்கிறோமா? நம்மளை குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தவங்களை நாம் மன்னிக்கிறோமா? இன்றைக்கு ஒருத்தர் ஒரு ஒரு பாவம் நமக்கு எதிராக செஞ்சுட்டாங்கன்னா நாம் அவர்களை மன்னிக்கிறது இல்லை. நாம் மூஞ்சியை தூக்கி திருப்பி வச்சுட்டு போவோம். அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், பிதாவை இவர்களை மன்னியும். அந்த அடியில் படும்போதும் கூட எவ்வளோ வேதனை உண்டாயிருக்கும். உழுகிற நிலத்தை போல அவர் முது முதுகு உழுகிற நிலத்தை போல இருக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்பேற்பட்டதையும் கூட அவர் தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு தான் சொல்கிறார். ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற தண்டனை அவரால் கொடுக்க முடியும், ஆனால் அதை செய்யவில்லை. ஏனென்றால் அவர்களை மன்னிக்க மன்னிக்க வேண்டும், மன்னிப்பு என்று வழங்க வேண்டும் என்பதற்காகவே சிலுவையில் அதை அதை தான் சொன்னார். பிரியமானவர்களே, அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆஸ்திரியாவில் இருந்து ஒரிசா ஊழியத்துக்கு சென்று செய்வதற்காக கிரகாம் ஸ்டெயின் அவர்களின் மகன் பிலிப் தீமோத்தேயு இந்த மூன்று பேரையும் ஜீப்பில் குடும்பத்தோட எரிச்சாங்க. எரித்து அவங்களோட அடக்கம் கூட இந்த இந்தியாவில் தான் நடந்துச்சு. பிரியமானவர்களே, அவர் மனைவிட்ட கேட்குறாரு ஒருத்தர், இந்த மாதிரி அடுத்து என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லி. என் கணவர் தொழில்நாய ம தொழில்நாயகர்கள் மத்தியில் ஊழியம் செஞ்சார், நான் அதை திரும்ப அதே தான் செய்ய போகிறேன் அப்படின்னு. பிறகு என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் குடும்பத்தையே அழிச்சாங்களே, நீங்கள் அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டு கேட்கும்போது சொல்கிறாரு சொல்கிறாங்க அவங்க, நான் அவங்கள மன்னிக்கிறேன்னு சொல்லி. பிரியமானவர்களே, ஒருத்தர் நமக்கு விரோதமாக குடும்பத்தையே அழிச்சிருக்காங்க, அவர்களை மன்னியும் என்று அந்த மனது எப்பேர் எப்படி எப்பேற்பட்ட மனம் என்று நீங்கள் பார நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அப்பேற்பட்ட உள்ளம் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கா? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இந்த லிஸ்டிலே எத்தனை பேர்த்தை நாம் மன்னிக்காமல் இருக்கோம்? பிதா பிதாவை நோக்கி அதை தான் ஜெபிக்கிறார், பிதாவை இவர்களை மன்னியும் என்று. கர்த்தருக்கு விரோதமாக செய்த அனைவரையும் மன்னித்திருக்கார். அப்பேற்பட்ட உள்ளம் நமக்கும் வருமாக கர்த்தர் தாமே இந்த வசனத்தை கூட ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமென்.